செல்வராகவனோட ஒரு கிளாசிக் மேஜிக் அப்படின்னு கூட சொல்லலாம். புதுப்பேட்டை படத்தை பத்தி தான் பேசிட்டு இருக்கேன். வர ஜூலை 26ஆம் தேதி தனுஷோட பர்த்டே ஸ்பெஷலா புதுப்பேட்டை மூவியை ரீ ரிலீஸ் பண்ண போறாங்களாம் 4K குவாலிட்டியில. சோ இதுதான் வந்து தனுஷ் ஃபேன்ஸ் எல்லாருக்குமே வந்து ஒரு பயங்கர ஹாப்பியான நியூஸ் அப்படின்னு தான் சொல்லணும். இந்த படத்துக்கு வந்து தனியான ஒரு ஃபேன் பேஸ் இருக்கு அப்படின்னு தாங்க சொல்லணும். அண்ட் இந்த படத்துல வர சில நிறைய விஷயங்கள் வந்து நிறைய டெம்ப்ளேட்ஸா யூஸ் பண்ணாங்க. 2006ல ஒரு கேங்ஸ்டர் மூவி இப்படிதான் இருக்கணும் அப்படின்றதுக்கு எந்த ஒரு அடையாளமும் இல்லாம ஒரு வேற மாதிரியான ஒரு கேங்ஸ்டர் மூவிய செல்வராகவன் அவர்கள் கொடுத்திருந்தாங்க. எஸ், இதுல தனுஷோட ஆக்டிங்க சொல்லியே ஆகணும், வேற லெவல் ஆக்டிங் இருக்கும். சோ இப்படிலாம் கூட இருக்குமா அப்படின்ற ஒரு விஷயத்த இந்த படத்துல காமிச்சிருப்பாங்க. அண்ட் இந்த pudhupettai movie வரத்துக்கு முன்னாடி வரைக்கும் கேங்ஸ்டர் மூவிஸ் வேற மாதிரி இருந்துச்சு. புதுப்பேட்டைக்கு அப்புறமா வந்த கேங்ஸ்டர் மூவிஸ் டோட்டலாவே வேற மாதிரி இருக்கும். சோ புதுப்பேட்டைக்கு முன் புதுப்பேட்டைக்கு பின் அப்படின்னு கேங்ஸ்டர் மூவிஸ tamil cinema வில் அழகா பிரிச்சு பாக்குற அளவுக்கு அவ்வளவு பெரிய சேஞ்சஸ் கொடுத்த படம் தான் புதுப்பேட்டை. சோ இந்த படத்தை இப்போ ரீ-ரிலீஸ் பண்ண போறாங்க. 2006ல கிட்டத்தட்ட 2 டிகேட்ஸ் ஆயிடுச்சுங்க. ஆனாலும் இந்த படத்துக்குன்னு இப்ப இருக்க ஜென்சி கிட்ஸ் வரைக்கும் எல்லாருக்குமே இந்த படம் ரொம்பவே ஒரு ஃபேவரட்டான படம். இதை தியேட்டர்ல எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணணும் அப்படின்ற ஆசை எல்லாருக்குமே இருக்கும். ஸோ மறக்காம இந்த படத்தை பார்த்திருந்தீங்கன்னா கமெண்ட்ல சொல்லுங்க. யாரெல்லாம் ரீ ரிலீஸ்க்கு போக போறீங்க அப்படின்றதையும் கமெண்ட்ல சொல்லுங்க.